என் பொண்டாட்டி இந்த வீடியோவில் ட்ரை பண்ணிட்டு இருக்க மூமெண்ட் இதுதான், டைவ் ரோல். ஏ பொண்டாட்டி பார்த்தல, அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணு.
ஆ சரி, நான் அடிக்க போகிறேன்.
ஆ
அடிக்கிறது போக முன்னாடி ரெண்டு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும்.
அப்படின்னு ரெண்டு விஷயம் அது எனக்கு தெரியும், எப்பவுமே நான் தான்.
ஒன்று நீ,
ரெண்டாவது
இன்னொன்று நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு. பாரு, ஐயோ பயம்.
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். எப்பா
அப்போ கொளுத்து வலியுதுறான்.
ஒன்றும் இல்லடி.
ஐயோ தள்ளி போடா, மூஞ்ச பாரு.
பயமா இருந்தா விட்டுரு.
விடமாட்டேன், நீ சொல். என் கையெல்லாம் வர நடுங்குது.
ஆமா, கையெல்லாம் நடுங்குது தெரியுது.
வெயிட் பண்ண.
ஆ பாத்தியா, ரோலரோட போகுது, கண்ணெல்லாம் கலங்குது தெரியுது தெரியுது.
ரோலரோட போயிடுச்சு, ரோலரோட. சரி இருடா, பக்கி இருடா, நானும் பண்ணிக்க.
சரி சரி சரி, விடு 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 விடு. என்னடி ஸ்டார்டிங் மோட்டிவேஷன் ஆகி அப்புறம் காமெடி ஆகி இப்போ எமோஷனல் ஆயிடுச்சு. இல்லை கண்ணெலாம் கலங்கிச்சு சத்தியமாக கண்ணெலாம் இல்லை.
எமோஷன் ஆகல நானு. நீ ஏன் எமோஷனல் ஆகல?
நீ இங்கே வா, எனக்கு என்ன தெரியுமா, நீ ஏன் தெரியுமா கண்ணு கலங்குது? நம்மளால முடியலையேன்ற ஒரு ஃபீல் உனக்கு வந்துச்சு. ஆ தெரியுது. இங்கே பாரு, என்னடி அழுகுற? இல்லை ஒன்றுமே இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். எப்பா என்னடி உண்மையாக அழுதுட்டேன். இது கூட மோட்டிவேஷனாக இருக்கும், இது கூட மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே வரேன், நீ உன்னால முடியலன்னு தானே அழுகுற. இங்கே வரேன், ஆ உன்னால முடியாமல் போயிடுச்சுன்னு தானே அழுகுற, சொல்லலாம் கரெக்டா இல்லையா? ஆ உன்னால முடியலன்னு நினைக்கிறியா? ஆ நீ ட்ரை பண்ணிட்ட. இங்கே பாரு, இந்த விஷயத்தை ட்ரை பண்ணாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? பாரு, என் கண்ணில் தண்ணி வெளியே வருது. சரி இங்கே பாரு, நான் சிரிக்கல, எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு. ஆ இன்னைக்கு நீ தோத்துட்டேன்ட்டு நான் உன்னை விட்டுறல, ஒரே வாரத்தில் இந்த இடத்துல உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். ஆ இதே இடத்துல எந்த இடத்துல நீ தோத்துட்டேன்னு நிற்கிறியோ அதே இடத்துல ஒரே வாரத்தில் நான் இதே வீடியோவை இங்கே பாரு.
நான் அழுவே இல்லை. யார் சொன்னா? கண்ணு வேர்க்குது.
என்னடி அவ்வளோ எமோஷனா? இல்லை நீ தோக்க. இந்த பயம், இந்த அழுகை எங்கள் வாழ்க்கையில் மட்டும் கிடையாது, இங்கே நிறைய பேர் வாழ்க்கையில் இதான் நடந்துட்டுருக்கு. இதை பார்க்குறவங்களுக்கும் நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம். நம்மளுக்கு பிடிச்ச விஷயமா தான் அது இருக்கும். ஆனால் போக போக அது ஒரு இடத்துல தப்பாயோ இல்லைன்னா நம்ம பயத்தாலேயோ அதை பாதியிலே விட்டுருவோம். ஆனால் நம்ம ஆரம்பித்ததே அது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெற்றின்றதை நம்ம மறந்துடுவோம். ஃபஸ்ட்டில் அந்த ஐம்பது பர்சன்டேஜ் கஷ்டத்தை பார்த்துட்டு அடுத்து வரப்போகிற ஐம்பது பர்சன்டேஜில் இருக்க வெற்றியை பார்க்காம விட்டுருவோம். ஆனால் இப்போ எங்களோட ஐம்பது பர்சன்டேஜ் கஷ்டத்தை நீங்களும் பார்த்துட்டீங்க, நாங்களும் பார்த்துட்டோம். அடுத்து வரப்போகிற எங்களோட ஐம்பது பர்சன்டேஜ் சந்தோஷத்தை நாங்களும் பார்க்கணும், நீங்களும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வரும். நீங்களும் யாரும் முயற்சி பண்ணுறதை பாதியிலே விட்டுறாதீங்க.